என்னப்பா பண்ற?
என்ன?
என்ன பண்ற?
மிளகா.
ஆ?
மிளகா போடுறேன்.
எதுக்கு?
சாப்பிட எதுக்கு போடுவாங்க?
புளிக்குழம்புக்கு மிளகாவா? யாருக்கு போடுற?
எனக்கு தான்.
ஆ? திண்டுபிட்டு எங்கே பாரு, இங்கே பாரு.
சொல்லு.
தின்னுபிட்டு நெஞ்சு எரியுது குண்டி எரியுதுன்னு வந்துக்கிட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் பார்த்துக்க.
நான் பார்த்துக்கிறேன் வேலையை பாரு.
ஆ?
இது கை வச்சேன்னு வையே, என்ன பண்ணலாம்? ஒரே போடும் எண்ணெய் சுடு எண்ணெய் மூஞ்சில ஊற்றி விட்ருவேன்.
நான் மிளகா சாப்பிட மாட்டேன்.
ம், கிளம்புங்க. அப்புறம் போட்டு வச்சா வருவே இல்லை, எனக்கு ஒன்றுதான் எனக்கு ஒன்றுதான்னு.
எனக்கு வேணாம் மிளகா. நீ தின்னுபிட்டு அப்புறம் எரியுது எரியுது காலையில் போயிட்டு வந்து சொல்லுவல்ல. ஆ? எரியுது ரத்தமாக போகுதுன்னு, ஆ ரெட்டாக போக போகுது, பார்த்துக்கிட்டே இரு.
நான் பார்த்துக்கிறேன். ம்.